ஒரு சிறிய கிராமத்தில் ராமு என்ற தொழிலாளி இருந்தான். காலை ஐந்து மணிக்கு எழுந்து தேங்காய் ஏற்றி தாவரத்துக்கு கொண்டு செல்லும் பணிதான் அவனுடைய வாழ்க்கை. தினசரி முந்நூறு ரூபாய்தான் சம்பளம். ஆனாலும் அவன் ஒரு பெரிய கனவு கண்டு வந்தான். என் பிள்ளைகள் இந்த நிலத்தில் வேலை செய்யக்கூடாது. அவங்க படிச்சு பெரிய பதவியில் இருக்கணும். அவனுடைய மகள் ரம்யா பள்ளியில் டாப்பர். மகன் அரவிந்த் விளையாட்டிலும் புத்திசாலித்தனத்திலும் சிறந்தவன். ஆனா ராமுவுக்கு ஒரு கவலை பணம். அவன் வேலை முடித்த பிறகு கூட இரவுக்கு வீட்டுக்கு வந்து மூணு மணி நேரம் கூடுதலாக வேலை பண்ணுவான். ஆட்டோ ஓட்டுவது, கொசு மருந்து தெளிப்பது, இரவு நேர காவல் வேலை. பணம் சேர்க்கும் உந்து சக்தி அவனுடைய பிள்ளைகள். ஒரு நாள் ரம்யா பள்ளி பரீட்சையில் மாநில அளவுக்கு முதலிடம் பெறுகிறாள். அந்த சமயத்தில் ஊரெல்லாம் பாராட்டு சொல்ல ஆரம்பிக்கிறது. ஆனால் ராமுவின் முகத்தில் ஒரு நிமிடம் கூட சிரிப்பில்லை. ஏன் தெரியுமா? அவள் காலேஜ் சேரணும். ஃபீஸ் அறுபதாயிரம் ரூபாய். ராமுவிடம் ஆறாயிரம் கூட இல்லை. அவன் வீட்டில் உட்கார்ந்து மனதை உடைத்துக் கொண்டான். என்னடா வாழ்க்கை இது? நம்ம பசங்க முன்னேறடா நாம இருக்கோமேன்னு அவங்க நின்னுட்டாங்க. ஆனா நம்மால கொடுக்க முடியல. அதிகாரம் இல்லாத பாசம் ஏழை மக்களின் எப்போதும் கண்ணீராகிறது. அடுத்த நாள் ராமு அவன் மனைவியோடு சேர்ந்து மகள் கல்விக்காக கடன் வாங்க ஆரம்பிக்கிறான். ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் கேட்டான். பலர் மறுத்தனர், சிலர் குறை கூறினர். ஆனால் ஒருவர் மட்டும் சொன்னார், உங்க பொண்ணுக்கு டேலண்ட் இருந்தா நான் உதவுறேன். ஒரு நாள் இந்த குழந்தை எல்லாம் நம்ம ஊருக்கு பெருமை கொடுக்கும். அந்த கடன்தான் ரம்யாவின் வாழ்க்கையை மாற்றியது. காலம் போனது. ரம்யா இன்ஜினியரிங் முடிச்சு கை நிறைய சம்பளத்துக்கு வேலைக்கு சேர்ந்தாள். அரவிந்த் தமிழ்நாடு போலீஸ்ல எஸ். ஐ. ஆக தேர்ச்சி பெற்றான். ஒரு நாள் இரவு ராமு வேலை முடிச்சு வீட்டுக்கு வந்ததும் அவனது வீட்டின் முன்னால் ஒரு காரும் இரண்டு போலீஸ் ஜீப்பும். பயந்தான். ஆனால் உள்ளே போனதும் அவள் இரு பிள்ளைகள் எதிரில் நின்றனர். அப்பா, இது உங்களுக்கான வாழ்த்து. எங்களை இப்படி செய்ய நம்பியதுக்கு நன்றி. அடுத்த நாள் ராமு சிரித்தான். கதறி அழுதான். பணக்காரன் இல்லையெனினும் வாழ்க்கையை வென்ற வீரன் அவனே. வாழ்க்கையில் கனவு காண்பதை விட அதற்கு தினமும் உழைப்பதே பெரிய சக்தி. நன்றி.